ஆறாவது பாசுரம். கலை கொடுத்த அகல் அல்குல் வன்பேய் மகள் தாயென முலை கொடுத்தாள் உயிருண்டவன் வாழிடம் என்பரால் குலை கெடுத்த கதலி பொழிலூடும் வந்து உந்தி முன் அலையெடுக்கும் புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. கலை கொடுத்த அகல் அல்குல், மேகலை அணிஞ்சுட்டு இருக்கான் அந்த பொம்மநாட்டி, அகலமான இடுப்பை உடையவள். அவன் யாரு? இந்த பூதனையை சொல்ற. வன்பேய்தன் வன்பேய் மகள் தாயென, அவளை தாயின்னு நினச்சா மாதிரி கா காமிச்சின்றார் பெருமாள். வேற ஒன்று தாயென முலை கொடுத்தாள் உயிர் உண்டவன், அவள் தாயாக இருக்கிறேன் என்று காண்பித்து கொண்டு இவனுக்கு உண்ண முலை கொடுத்தாள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க, புரியுதா? கலை கொடுத்த அகல் அல்குல் வன்பேய் மகள் தாயென முலை கொடுத்தாள் உயிருண்டவன். அப்படி பூத அப்படிப்பட்ட பூதனேன் உயிரை உண்டவன் வாழ்கிடம் என்பரால், அவன் இருக்கிற இடம். குலை கெடுத்த கதலி பொழிலூடும் வந்து உந்தி, கதலின்னா வாழைப்பழம், வாழை மரம் சேர்ந்துருக்கு, கொலை கொலையாக பூத்திருக்கு வாழை வாழைப்பழங்கள் வாழைக்காய்கள். கொலை கெடுத்த கதலி பொழிலூடும் வந்து உந்தி, அப்படியே தள்ளிண்டு வருது அந்த வாழை மரத்தெல்லாம். இந்த அப்படி ம அவ்வளோ மரம் இருக்குது, இந்த காவிரி அதையும் தள்ளின்னு வருது. வந்து உந்தி, எந்த அந்த மலை கொலையோடு இருக்கிற வாழை மரங்களை அடிச்சின்னு வருதுன்னு புரிஞ்சுக்கோங்க. குலைகெடுத்த குலைகெடுத்த கதலி பொழிலூடும் வந்து உந்தி முன் அலைகெடுக்கும் புனல் காவிரி. அந்த அலைக்கு முன்னாடி இந்த வாழை மரம்லாம் வருதுன்னா கற்பனை பண்ணிங்க. அலைகெடுக்கும் புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. படிக்கலாமா? கலை கொடுத்த அகல் அல்குல் வன்பே மகள் தாயென முலை கொடுத்தாள் உயிருண்டவன் வாழிடம் என்பரால் உலைகெடுத்த கதலி பொழிலூடும் வந்து உந்தி முன் அலைகெடுக்கும் புனல் காவிரி துன்னரங்கமே. கஞ்சன் நெஞ்சும் கடுமல்லரும் சகடும் காலினால் துஞ்சவென்ற சுடராழியான் வாழ்கிடம் என்பரால் மஞ்சு சேர் மாளிகை நீடு அகில் புகையும் மாமறையோர் செஞ்சல் வேள்வி புகையும் கமழும் தென்னரங்கமே. கஞ்சன் நெஞ்சும் கடுமல்லரும் சகடமும் காலினால் துஞ்சவென்ற சுடராழியான். எல்லாரையும் காலாலே கொண்டுட்டான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். எல்லாம் காலினால் காலினால் வென்ற சுடராழியான். அந்த அர்த்தம் ஒன்றும் கஷ்டம் இல்லை. கஞ்சன் நெஞ்சும் கஞ்சன் நெஞ்சும் கடும் மல்லரும் சகடமும் காலினால் துஞ்சவென்ன சுடராழியான் வாழிடம் என்பரால் மஞ்சு சேர் மாளிகை நீடு அகில் புகையும். வரிசையாக மாளிகை இருக்குது, இதெல்லாம் மேகத்தை தொட்டுன்னு இருக்கு, அவ்வளோ உயரமான மாளிகை. அதுலேருந்து அகில் புகை வந்துட்டுருக்கு, வாசனை உள்ளேருந்து அகில் புகை வாசனை வருது. அந்த அகில் புகையும் மாமரையோர் செஞ்சொல் வேள்வி புகையும் கமழும். எல்லாம் வேதியர்கள்லாம் யஜ்யம் பண்ணிட்டு இருக்கா, அதுலேருந்து வர புகையும் கமிழ் கமிழ்ந்து கொண்டிருக்கிற தென்னரங்கமே. நான் ஸ்ரீரங்கத்தில் இருந்தபோது கூட இது நடந்தது இல்லை, இப்போ திருமங்கையாழ்வார் காலத்தில் நடந்திருக்கு. நான் சொல்கிறது தான் ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி, அப்போ கூட இல்லை, இப்போ நடக்கு. திருமங்கையாழ்வார் காலத்தில் நடந்திருக்கு. சேர்ந்து படிக்கலாமா? கஞ்சன் நெஞ்சும் கடுமல்லரும் சகடமும் காலினால் துஞ்சவென்ற சுடராழியான் வாழிடம் என்பரால் மஞ்சு சேர் மாளிகை நீடு அகில் புகையும் மாமரையோர் செஞ்சொல் வேள்வி புகையும் கமழும் தென்னரங்கமே. ஏன பீனம் மாமையோடு அறியும் சிறு குரடுமாய் தாருமாய தரணித் தலைவன் இடம் என்பரால் வானும் மண்ணும் நிறைய புகுந்து ஈண்டி வணங்கும் நல் தேனும் பாலும் கலந்து அன்னவர் சேர் தென்னரங்கமே. ஏன மீனம் ஆமையோடு, அர்த்தம் புரியுது. ஏனம்னா பன்றியாக, மீனமாக, ஆமையாக புரிஞ்சு. ஏன மீனம் ஆமையோடு, மீனமாமையோடு எழுதிக்கார், மீனம்னு நீங்க புரிஞ்சுக்கோ. ஏன மீனமாமையோடு அரியும் சிறு குரடுமாய் நரசிம்மனாகவும் வாமனாகவும் தானுமாய அவனாகவுமாக இருக்கிறான் அந்த தரணி தலைவன் இடம் என்பரால். அப்படிப்பட்ட உலகை ஆண்டு கொண்டிருக்கிறவனுடைய இடம் என்பரால் வானும் மண்ணும் நிறைய புகுந்து ஈண்டி வணங்கும். இந்த வானம்னா வானத்தில் இருக்கிறவாளும் மண்ணுன்னு இந்த உலகத்தில் இருக்கிறவாளும் நிறைய புகுந்து ஈண்டி வணங்கும். இது இப்போ உண்மையாகவே நடக்கிறது. முன்னெல்லாம் இவ்வளோ பேர் ஸ்ரீரங்கத்துக்கு வரல, இப்போ நிறைய தான் ஈண்டி புகுந்து வணங்குங்கிறது இப்போ ஸ்ரீரங்கத்தில் சாதாரணமாக பெருமாளை சேவிக்க முடியறது இல்லை, ரொம்ப கும்பலாக இருக்குது. புரிஞ்சுனா? நீங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு போகணுன்னா நல்லா பிளான் பண்ணிட்டு தான் போகணும், அவ்வளோ கும்பல் இருக்குது. ஈண்டி இப்போ நிறைய பேர் சேவிக்கிறான். ஈண்டி வணங்கும் நன் தேனும் பாலும் கலந்து அன்னவர் சேர். இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை, புரிஞ்சுங்களா? அங்கே ஊரில் இருக்கிறவாள்லாம் தேனையும் பாலையும் கலந்தால் எப்படி இனிமையாக இருக்குமோ அவ்வளவு இனிமையானவர்கள். நானும் அப்படித்தானோ என்னமோ தெரியல, ஒத்துக்கோங்க நீங்கள். தேனும் பாலும் கலந்து அன்னவர் சேர் தென்னரங்கமே. இந்த இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன்னா நான் ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவன். சேர்ந்து பிடிக்குமா? ஏன மீனமாமையோடு அறியும் குரலுமாய் தானுமாய தரணி தலைவன் இடம் என்பரால் வானும் மண்ணும் நிறைய புகுந்து ஈண்டி வணங்கும் நல் தேனும் பாலும் கலந்து அன்னவர் சேர் தன்னரங்கமே. சேயன் என்னும் மிக பெரியன் நுண்ணேர்மையினாய இம்மாமை யாரும் அறியா வகையான் இடம் என்பரால் வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து ஆர் புனல் காவிரி ஆய பொன் மாமதில் சூழ்ந்த அழகார் தென்னரங்கமே. இந்த சேயன் அப்படின்னா ரொம்ப கண்டுபிடிக்க முடியாதவன் அர்த்தம். புரிஞ்சுங்களா? நம்மாழ்வார் எழுதுவார்னா கரந்தசில் இடந்தோறும் இடந்தோறும் பொருள் தோறும் அப்படின்னு இருப்பார் சுவாமி. கரந்தன்னா ஒளிஞ்சிட்டு இருக்கிற சின்ன இடத்துல கூட இருக்கான் அவன். கரந்த சில் இடந்தோறும் இடந்திகழ் பொருள் தோறும் நம்மளை கண்ணால் பார்க்கக்கூடிய பொருளாகவும் இருக்கிறான். அந்த மாதிரி சேயன்னா கண்டுபிடிக்க முடியாதவனாகவும் இருக்கிறான். சேயன் என்னும் மிகப்பெரியன். ஆனால் அவன் மிகப்பெரியவன், எல்லாம் எல்லாமும் தெரிகிறது அவன். அப்படி அவன் கண்ணுக்கு புலப்படாதவன் இருந்தாலும் எல்லாருக்கும் காட்சி கொடுத்து கொண்டிருக்கான். அதான் அர்த்தம். சேயன் என்னும் மிகப்பெரியன், இது ஒரு பெரிய மாயை. புரிஞ்சுல? கண்ணுக்கு தெரியாதவனாகவும் இருந்து எல்லார் கண்ணிலும் படுவனாக இருப்பது ஒரு மாயை. அதைத்தான் சொல்றதுன்னு புரிஞ்சுக்கோ. சேயன் என்னும் மிகப்பெரியன், புரிஞ்சா? சேயன் என்றும் மிகப்பெரியன் நுண்ணேர்மையினாய இம்மாயை யாரும். அதே சமயத்தில் மாயை ஆனால் நேர்மையாக இருப்பான், ஆனால் மாயை பண்ணிட்டு இருப்பான். இதை ஒரே ஒரு கன்ஃபியூஷன், கான்ட்ரவர்சி, ஒன்னோட ஒன்று மாத்தா இருக்கு. இதுதான் நேர்மையினாய இம்மாயை யாரும் அறியா வகையான் இடம் என்பரால். உங்களுக்கு இப்போ அர்த்தம் புரியுறது. அவன் யாருக்கும் புலப்படாதவன்னு சொல்றா, அதே சமயத்தில் எல்லாருக்கும் புலப்படும்படியாக இருப்பவன் என்றும் சொல்கிறார்கள். அதே நேர்மையானவன் சொல்றா, மாயை உடையவன் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட காரியம் உடையவன்கிறத சொல்றார். புரிஞ்சுக்கலாம்? இது நீங்கள் கொஞ்சம் அர்த்தத்தோட புரிஞ்சோன்னா புரிஞ்சுக்கணும். சேயன் என்றும் மிகப்பெரியன் நுண் நேர்மையினாய இம்மாயையாரும் அறியா வகையான் இடம் என்பரால். இந்த மாயையாராலும் அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கும்னுடைய இடம் அப்படின்னு புரிஞ்சு. சேயன் என்றும் மிகப்பெரியன் நுண் நேர்மையினாய இம்மாயை ஆறும் அறியா வகையான் இடம் என்பரால் வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து. மூங்கிலோட முத்தெல்லாம் அடிச்சுன்னு வருது காவிரி. வே வேயின் முத்தும் மணினா நல்ல மணிகளை கூட்டுன்னு வருது. வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து ஆர் புனல் காவிரி, இதெல்லாம் சேர்ந்து அடிச்சுன்னு வர காவிரின்னு புரிஞ்சுக்கோங்க. ஆய பொன்மாமதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. அழகான பொன்வேய்ந்த மதிலை உடைய திருவரங்கம். சேர்ந்து படிக்கலாமா? சேயன் என்றும் மிக பெரியன் நுண் நேர்மையினாய இம்மாயை யாரும் அறியா வகையான் இடம் என்பரால் வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து ஆர் புனல் காவிரி ஆய பொன்மாமதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. அல்லிமாம் அல்லி மாதரமரும் திருமார்பன் அரங்கத்தை கல்லின் மண்ணு மதில் மங்கையர்கோன் கலிகன்றி சொல் நல்லிசை மாமலைகள் நல்லிசை மாலைகள் நால் இரண்டும் இரண்டும் உடன் வல்லவர் தாம் உலகாண்டு பின் உலகாழ்வரே. அல்லி மாதர் அமரும் திருமார்பன் அரங்கத்தை. புரியுதா? மா லக்ஷ்மி வாழ்கின்ற மார்பை உடையவன் அர்த்தம். அவன் இருக்கிற ஊர் அரங்கம். புரியுதா? அல்லி மாம அல்லி மாதர்னா லக்ஷ்மி சொல்றார். பூவில் இருக்கும் லக்ஷ்மி. அல்லின்னா இங்கே தாமரை. அல்லி மாதர் அமரும் திருமார்பன் அரங்கத்தை கல்லின் மண்ணு மதில் மங்கையர்கோன் கலிகன் நிசொல். மதில் சூழ்ந்த திருமங்கை என்கிற ஊருக்கு ராஜாவாக இருக்கிற திருமங்கை ஆழ்வாருடைய சொல். நல்லிசை மாலைகள் இந்த இந்த பாசுரங்கள் நால் இரண்டும் இரண்டும் நாலு இரண்டும் இரண்டும் புரிந்தா? Four into two plus two, நாலு இரண்டு எட்டு ப்ளஸ் ரெண்டு பத்துன்னு சொல்கிறேன். நால் இரண்டும் என் இரண்டும் உடன் வல்லவர் தாம் உலகாண்டு. வல்லவர் உடன் தாம் உலகாண்டு அப்படின்னு இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடுது. நாம் இந்த உலகத்தை ஆள போகிறோம்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த உடன்கிறது நடுவில் போட்டுக்கோங்க. வல்லவர் உடன் தாம் உலகாண்டு பின்வான் உலகாழ்வரே. நம்ம ஆத்மா நம்ம உடலை விட்டு பிரிந்த பிறகு நாம் வைகுந்தத்தையும் ஆளுவோம்னு சொல்கிறார். புரிஞ்சுங்களா? சேர்ந்து படிக்கலாமா? அல்லி மாதர் அமரும் திருமார்பன் அரங்கத்தை கல்லின் மன்னமதில் மங்கையர்கோன் கலிகன் நிசொல் நல்லிசை மாலைகள் நாள் இரண்டும் இரண்டும் வல்லார்தாம் உலகாண்டு பின் உலகாழ்வரே.